எத்தடை வரினும் யாழ் மாவட்டத்துக்குரிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடரும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. மன்னார் மக்கள் தமது கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு வாக்களிப்பார்கள், முன்னாள் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா. நிராகரிக்கப்பட்ட ஒன்பது சபைகளின் வேட்பு மனுக்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளோம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் சித்தார்த்தன் தெரிவிப்பு. சற்று முன் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன். கருணா அம்மான் உள்ளிட்டவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை வரவேற்று ஸ்ரீதரன் எம்பி. முஸ்லிம் சமூகம் குறித்த முகநூல் பதிவுகள் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக பாய்ந்த முறைப்பாடு. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை குறித்து வெளியான தகவல். மனைவியுடன் காவல் நிலையத்தில் சரணடைந்த யோஷித ராஜபக்ஷ. விடுதலை புலிகளை ஆதரிப்பவர்களின் தொடர்ச்சியான அழுத்தமே பிரித்தானியா விதித்துள்ள தடை, நாமல் சாடல். தேசபந்துவுக்கு எதிராக சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்ட பிரேரணை. பட்டலந்த போன்று வடக்கு கிழக்குக்கும் நீதி வேண்டும், ஸ்ரீநாத் எம்பி கருத்து. மோசமான செயற்பாடுகள் மூலம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா குழப்பியுள்ளார். இனிவரும் காலங்களில் தலைவருக்குரிய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்துவேன் என்று அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணநாதன் இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீ பவானந்த ராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன், ராமநாதன் அர்ஜுனா, வடமாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் உள்ளிட்டவர்களுடன் திணைக்களங்களின் பதவிநிலை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபைகளின் செயலாளர்கள், பாதுகாப்பு தரப்பின் அதிகாரிகள் மற்றும் பிரதேச அதிகாரிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர். கூட்டம் முடிந்த பின் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த வரவு செலவு திட்டத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை விசேடமாக வடமாகாணத்துக்கான, விசேடமாக யாழ் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளை சரிவர கணக்காய்வு செய்து கொள்வதற்கும் அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான கூட்டமே இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது. ஆனால் இன்றைக்கு மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்னவென்றால் வேறு எதுவும் அல்ல, இந்த அபிவிருத்தி திட்டங்களை பற்றி ஆராய்ந்து பேச இருந்த இந்த கூட்டத்தில் என்னமோ அந்த என்ன சிவபூசையில் கரடி பூந்த மாதிரி ஆன சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய நோக்கம் குறிக்கோள் எல்லாமே, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமும் குறிக்கோள் எல்லாமே வேறு எதுவும் இல்லை, இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியாகும். அப்போ இந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இந்த குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது. அப்போ இந்த முக்கியமானது ஏனென்றால் இதில் அதிகாரிகளுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதிகாரிகளுடைய தெளிவினை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அதிகாரிகளுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு கூட்டமாகவே இந்த கூட்டம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மிகவும் துரதிருஷ்டமான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொல்லைகள் தாங்க முடியாது எழுந்து போயிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களும் கூட பாரிய மன உளைச்சலுக்கு மன உடைச்சலுக்கு உள்ளான ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலைமையை நாங்கள் வேறு யாரிடமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அந்த வகையில் எந்த விதத்திலும் யாருடைய பேச்சுக்கும் செவிமடுக்காத, கட்டுப்படுத்த முடியாத நபர்களுடைய செயற்பாடுகளின் காரணமாக இந்த கூட்டம் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் கூட இருந்த போதிலும் கூட எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாமே நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதனால் அந்த முன்னெடுக்கப்பட்ட வேலைகள் அனைத்தையும் இந்த வருட இறுதிக்குள் நிச்சயமாக யாழ் மாவட்டத்தில் நாங்கள் செய்து முடிப்போம் என்பதையும் நாங்கள் கூறிக்கொண்டு, விசேடமாக இந்த பிரச்சனைகளை நாங்கள் வேறு யாரிடமும் முறைப்பாடு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன். மக்கள் தான் எங்களுடைய முறைப்பாட்டாளர்கள். அதனால் வேண்டி மக்களிடமே நாங்கள் இந்த நிகழ்வுகள் ஏனென்றால் இன்றைக்கு பின்னேரத்துக்குள்ளே இதெல்லாம் லைவாக வெளியில் வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த லைவாக வெளியில் வருகின்ற பொழுது இதில் சாதகம் என்ன, பாதகம் என்ன, சரி என்ன, பிழை என்பது மக்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை பற்றி பேசுகின்ற போது அந்த மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற அதிகாரிகள் தொடர்பாக மிக ஆவணமாக பேசுகின்ற, ஆணவமாக பேசுகின்ற, அவர்களுடைய இடையிலே குறுக்கீடு செய்கின்ற, அவர்களுக்கு தாங்களுடைய சுதந்திரமான முறையில் கருத்துக்களை வெளியிட முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திய நபர்கள் விசேடமாக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டார் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஏற்பட்ட இன முறம் முருகல் காரணம் பிரச்சனைகள் காரணமாக அவர்களுடைய எங்கள் கட்சியை இழுத்து, எங்களுடைய ஜனாதிபதியை இழுத்து, இல்லாத பொல்லாதது எல்லாவற்றையும் சொல்லி இதை பாரிய ஒரு முறைகேடான முறையில் நடந்து கொண்டார் என்பதை இந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் நாங்கள் இறுதியாக கூறுவது, எது எவ்வாறான போதிலும் கூட எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள், அபிவிருத்தி நடவடிக்கைகள், எந்த ஒரு நடவடிக்கைகளை நாங்கள் பின்வைக்கப் போவதில்லை. அதனால் அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே கிராமங்களை நோக்கி, மக்களை நோக்கி வரும். விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதியினுடைய தேவையின்படி கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற வரவு செலவு திட்டமாக இது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டங்களுக்கு ஏற்ப இன்றைக்கு எங்களுடைய முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டு அவைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த முன்னெடுக்கின்ற வேலைகளுக்கு மக்களுடைய ஆதரவு மேலும் எங்களுக்கு தேவை, மக்களுடைய கண்காணிப்பு மக்கள் எங்களுக்கு தேவை. அதாவது நாளைக்கு எங்களால் கட்டி எழுப்பப்பட போகின்ற கட்டப்பட போகின்ற அபிவிருத்தி அனைத்து வேலை திட்டங்களையும் மக்களுடைய கண்காணிப்பின் கீழேயே, மக்களுடைய பராமரிப்பின் கீழேயே இடம்பெறும் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்கொண்டு, எது எவ்வாறான போதிலும் கூட இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்டார்கள், எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்கள் கலந்து கொண்டார்கள், அதே போன்று அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று போலீஸ் இராணுவத்திலிருந்தும் பல் கலந்து கொண்டார்கள் அதிகாரிகள், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த இடத்தில் பல்வேறு குளறுபடிகளின் காரணமாக மக் விசேடமாக அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது மன உளைச்சலுக்கோ அல்லது ஏதாவது பிரச்சனைக்கு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் பார்ப்போம். அதாவது எதிர்வரும் காலங்களில் அதாவது இதெல்லாம் இவ் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது இது எங்களுக்கு பாடமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்நாட்டில் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இடம்பெறாத நிகழ்வுகள் இப்போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது, இந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக. அப்போ அதனால் வேண்டி இந்த ஒரு நபருடைய செயற்பாடுகள் காரணமாக இது சம்பந்தமாக மக்கள் கூடுதலான கவனத்தில் கொள்வார்கள் என்று கேட்டுக்கொண்டு.
இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மக்கள் தமது கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தமக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை தெரிவு செய்வார்கள் என்று ஏ பி டி பி கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை இன்றைய தினம் மன்னார் தேர்தல் அலுவலகத்தில் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வணக்கம்.
Mannar பிரதேச சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். வர இருக்கிற தேர்தலில் மன்னார் மக்கள் தங்களுடைய கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தங்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை அவர்கள் தெரிவு செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் நம்முடைய மாவட்ட அமைப்பாளர் மற்றும் முக்கிய க கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், செயல்பாட்டாளர்களை ஓடு நான் இங்கு வந்து அதை கையளித்திருக்கின்றேன். இந்த முறை மன்னார் மாவட்டத்தில் இரண்டு சபைகளுக்குத்தான் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தி போட்டி போடுகின்றோம். வருங்காலங்களில் கடந்த காலத்தை போல எல்லா சபைகளுக்கும் எல்லா சபைகளுக்கும் எல்லா சபைகளுக்கும் எல்லா சபைகளிலையும் கலந்து கொண்டு போட்டி போட்டு அந்த சபைகளை கைப்பற்றுவோம் என்று நம்புகின்றேன். யாழ் மாவட்டத்தில் பதினேழு சபைகளுக்கும் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தி வேட்புமனு வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்றைய தினம் லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகள் நீதிக்கான தேடலின் நம்பிக்கை கீற்று என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஜெனீவா அமர்வுகளுக்கு முன்னதாக இனப்படுகொலையின் பங்குதாரர்களான நால்வர் மீது பிரித்தானிய அரசு விதித்துள்ள பயண தடை காலம் தாழ்த்தியாவது தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மீள அரும்பு செய்திருக்கின்றது. இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர்கள் மீது பேரினவாத அரசு வலிந்து நடாத்திய போரின் போது மோசமான மனித உரிமை மீறல்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்ட இந்த நான்கு பேர் மீதும் பிரித்தானிய அரசு விதித்திருக்கும் தடையையும் சொத்து முடக்க அறிவிப்பையும் சர்வதேச நீதி கோரும் பயணத்தில் தமக்கு கிடைத்திருக்கும் ஒரு சிறிய நம்பிக்கை ஒளிக்கீற்றாகவே ஈழத் தமிழர்கள் பார்க்கின்றார்கள். எண்பது வருடங்களுக்கு மேலாக கேட்பாரற்று படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் எண்ணங்களுக்கும் இறந்து போன ஆத்மாக்களுக்கும் இந்த தடை அறிவிப்பு தமக்கான நீதியின் கதவு திறக்கும் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது.
காலனித்துவ ஆட்சி முடிவில் சுதேசிகளான தமிழர்களின் இறைமையை புரிதோர் இனத்தவரிடம் ஒப்படைத்துச் சென்றமை வரலாற்று தவறு என்பதை உலகம் இப்போதாவது உணர தலைப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக தனது முறைப்பாட்டை காவல்துறை அதிபரிடம் முன்வைத்துள்ளதாக யாழ் முஸ்லிம் சிவில் ஒருங்கமைப்பின் செயலாளர் தாகா ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த திங்கள் சபாநாயகரை சந்தித்து அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று அளித்திருந்தோம். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அவருக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் முஸ்லிம் சமூகம் குறித்து அவர் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காவல்துறை திணைக்களம் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் என்று நாம் நம்புகின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு வாகன இறக்குமதியின் போது எவ்வித வரி திருத்தங்களும் செய்யப்படாது என்று ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்குமுவ தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் சந்தையிலும் வாகனத்தின் விலைகளில் இந்த ஆண்டு எவ்வித மாற்றமும் ஏற்படாது என்றும் சுட்டிக்காட்டினார். ஊடகம் ஒன்றில் நேற்றைய தினம் இரவு ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது துமிந்த கீலங்கமுவ இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகனங்களை இறக்குமதி செய்வதன் மூலம் முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது மில்லியன் வரை வருமானம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். வரிகள் குறைக்கப்படும் என்று யாராவது எதிர்பார்த்தால் இந்த ஆண்டு அது குறைக்கப்படாது. இந்த ஆண்டு வாகன வரிகளை குறைக்க முடியாது என்று எங்கள் I M F ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். நிராகரிக்கப்பட்ட ஒன்பது சபைகளின் வேட்பு மனுக்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய இருக்கின்றோம். எல்லா சபைகளிலும் வெல்லக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசமே உள்ளது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் சித்தார்த்தன் தெரிவித்திருக்கின்றார். யாழ் சுன்னாகம் கந்தரோடை பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இன்று நண்பகல் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். பிரதேச சபை தேர்தல் என்பது கிராம மட்டத்திலேயே உள்ள விடயங்களை கையாள்வதற்குரிய தேர்தலாகும். எனவே மக்கள் கிராமத்திலே செல்வாக்குரியவர்களுக்கு வாக்களிப்பார்கள். இது நிச்சயமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து அமோக வெற்றி அடைய செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம் என்றும் மேலும் கருத்துரைத்தார்.
நாங்கள் வேலணையிலும் வல்வெட்டித்துறையிலும் தாக்கல் செய்யவில்லை. வல்வெட்டித்துறையில் தாக்கல் செய்யவில்லை ஏனென்றால் அது ஏதோ ஒரு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அவர்கள் ஒரு பொது பொதுவாக போடப்போவதாக கூறியபடியால் நாங்கள் அதை விட்டிருந்தோம். இருந்தாலும் பதினைந்திலும் நல்ல வேட்பாளர்கள், இளைஞர்கள், வயதானவர்கள், திறம் அருமையாக நல்லொரு போட்டியிலே வெல்லக்கூடிய பல வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தியிருந்தோம். மிக சிறந்த வேட்பாளர்கள், ஊர் கிராமங்களிலே மிக பேர் பெற்றவர்கள், மக்களுக்கு தெரிந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்பவர்கள் நின்றார்கள். ஆகவே இம்முறை நல்ல சந்தர்ப்பம் ஒன்று இருப்பதாகவே கருதியிருந்தோம். ஆனால் இந்த ஒன்பது வேட்புமனுக்கள் இப்போது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது தேர்தல் ஆணையகத்தால். அதற்கான வழக்கொன்று பர நாங்கள் வந்து அதற்கான வழக்கொன்றை நட நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கின்றோம், இனித்தான் செய்ய போகின்றோம், செய்கின்றோம். அந்த வழக்கு வெல்வதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே எல்லா எல்லா பிரதேச சபைகளும் நாங்கள் போட்டியிடுவதற்கு மாகாண சபை உட்பட மா மாநகர சபை உட்பட அனைத்து பிரதேச சபைகளிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதிலே ஒரு ஒரு பெருந்தொகையான, நான் சொல்வது கஷ்டம் எத்தனை வெல்லும் என்று நிச்சயமாக நம்புகிறேன், ஏழு எட்டுக்கு கூடுதலாக வெல்லுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். அதை வெல்வோம். அதற்கான முயற்சிகள் வேலைகள் இப்போதே ஆரம்பித்திருக்கின்றோம். நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த சபைகள் கூட அந்த போட்டியிடுகின்றவர்கள் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற அனுமதிக்கப்பட்ட சபைகளுக்கான கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம். நானும் சென்று பல கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அங்கு பார்க்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் ஒரு சிறந்த வேட்பாளராக தெரிகின்றார்கள். ஆகவே நாங்கள் அதிலே ஒரு கணிசமான ஆசனங்களையும் கணிசமான சபைகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து இருந்த கட்சிகள் பல இப்போ த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு சேர்ந்துருக்கு. இவ்வாறான நிலைமையில் இப்போ இருக்கிற அந்த ஜன தமிழ் தேசிய கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் உங்களோட ஒருங்கிணைஞ்சிருக்கு, அந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து பிரதேச சபையோட வெல்லக்கூடிய சாத்தியப்பாடு எவ்வாறு இருக்கு?
பல கட்சிகள் அல்ல, ஸ்ரீகாந்தா அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சி என்ற ஒரு கட்சி தான் போய் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடன் இணைந்து போட்டியிடுகின்றார்கள். அவரும் கூட பல ஆசனங்களிலே போட்டியிடுவதாக தெரியவில்லை, மிக குறைந்த ஆசனங்களிலே தான் போட்டியிடுகின்றார். ஆனாலும் அவர்களும் ஆனால் அவர்களையும் நாங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அவர்கள் அவர்கள் விலத்தி சென்றதால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதற்காக நான் அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. அவர்களும் கடந்த காலங்களிலே எங்களுடன் போட்டியிட்டிருக்கின்றார்கள், எங்களுடன் சேர்ந்து போட்டியிட்டிருக்கின்றார்கள். இம்முறை விலத்தி நின்று போட்டியிடுகின்றார்கள். இருந்தாலும் எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக எனக்கு தெரியவில்லை. அவர்கள் விலத்தி சென்று அங்கால் நின்று போட்டியிடுவது எங்களை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கும் என்று நான் கருதவில்லை. பாதிப்பு இருக்கும், கட்டாயமாக இருக்கும், ஆனால் அது ஒரு பெரிய அளவிலே இருக்குமாக நான் கருதவில்லை. நாங்கள் அங்கு வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நாங்கள் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் அல்லது டிபிஎல்எஃப், அடுத்ததாக ஜனநாயக போராளிகள், அடுத்ததாக இபிஆர்எஃப், அடுத்ததாக டெலோ, அடுத்ததாக சமுதாய கட்சி என்று, அதாவது
சமத்துவ கட்சி.
சமத்துவ கட்சி. அவர் கூடுதலாக சந்திரகுமார் கிளிநொச்சியிலே தான் அடிப்படையாக இருக்கின்றவர். அவரும் எங்களுடன் சேர்ந்து கேட்கின்றார். ஆகவே முறை கிளிநொச்சியிலும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றதாக நான் பார்க்கின்றேன். பலர் போன பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ மாற்றம் என்று கருதி வாக்களித்தார்கள். இந்த மாற்றத்தை நாங்கள் காணவில்லை. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தமட்டில் ஒரு மாற்றத்துக்காக அல்ல, உண்மையிலே அது பிரதேச சபை அந்த அந்த பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய செயற்பாடுகளை பல விஷயங்கள் செயற்படுத்துவதற்குத்தான் இந்த பிரதேச சபை. ஆகவே இதிலே மாற்றத்தை பார்ப்பதில்லை. அந்த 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 பிரதேச சபையிலே தெரிவு செய்யப்படக்கூடியவர்கள் எவ்வளவு திறமையாக அந்த பிரதேசத்தை நிர்வகிக்கப் போகின்றார்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை நிர்ணயிக்கப் போகின்றார்கள். அது சிறு சிறு பெரிய சட்ட ரீதியான விஷயங்கள் அல்ல, சிறு சிறு விஷயங்களாக இருந்தாலும் மிக முக்கியமான விஷயங்கள். அதை கடந்த காலங்களிலே எங்களுடைய தலைவர்கள், அந்தந்த பிரதேச சபைகளுடைய தலைவர்கள் மிக திறமையாக நிரூபித்திருக்கிறார்கள். ஆகவே இம்முறை மக்கள் மத்தியிலே அது நன்றாக தெரியும், நாங்கள் சரியாக செய்வோம் என்று. அதை நிச்சயமாக நாங்கள் செய்வோம். மக்களுக்கு தேவையான, அதாவது பிரதே ஒரு பிரதேச சபையின் ஊடாக செய்யக்கூடிய விஷயங்களை நாங்கள் கட்டாயமாக செய்து முடிப்போம்.
கொழும்பில் உள்ள இரவு விடுதியொன்றின் முன் கடந்த தினம் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுப்பதற்காக யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவி கொம்பனி தெரு காவல் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளனர். கொழும்பில் உள்ள இரவு விடுதியின் முன் இடம்பெற்ற மோதல் சம்பவத்துடன் யோஷித ராஜபக்ஷவுடன் வந்த குழுவினர் சம்பந்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு நடந்ததாகவும் அதில் ஒரு பாதுகாப்பு அதிகாரி தாக்கப்பட்டு காயமடைந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த பாதுகாப்பு அதிகாரி தற்போது கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பாக தெஹிவளை, அத்திடிய மற்றும் திம்பிரிகசாய ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களை காவல்துறையினர் இதுவரை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இது சந்தேக நபர்கள் தற்போது அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் யோஷித மற்றும் அவரது மனைவி இந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க கொம்பனி தெரு காவல் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளனர். இலங்கையின் போர் வீரர்களுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடை மனித உரிமைகள் பற்றியவை அல்ல, மாறாக விடுதலை புலிகளை ஆதரிப்பவர்களின் தொடர்ச்சியான அழுத்தத்தின் விளைவாகும் என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தளத்திலேயே அவர் இந்த பதிவை வெளியிட்டுள்ளார். இது நீதி அல்ல, மாறாக சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணத்தின் மூலம் செல்வாக்கு செலுத்தி சலுகைகளை அனுபவித்து வருகின்றனர். இதன் மூலம் நமது தேசத்தின் நல்லிணக்கத்துக்கு ஆபத்து ஏற்படுகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் கடுமையான முடிவுகளின் மூலம் பெறப்பட்டது என்பதை வடக்கு மற்றும் தெற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்க யாருக்கும் ஒருபோதும் இடமளிக்கப்படாது.
மேலும் சில சர்வதேச அரசு சாரா நிறுவனங்கள் மூலம் சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்குவதற்கான சலுகைகளை நாடும் சில தமிழ் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழ் சமூகம் இரையாக வேண்டாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் சம்பா, கீரிச்சம்பா உள்ளிட்ட பல வகையான அரிசிகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்று மரதக ககமுனு அரிசி வர்த்தகர்களின் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேபோல அரிசி நெருக்கடியின் போது சந்தையை நிர்வகிக்கும் அதிகாரத்தை அரசாங்கம் இழந்ததாக தேசிய விவசாய சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொலனறுவை விவசாயிகள் சமீபத்திய மழை காரணமாக இந்த ஆண்டு விவசாயத்திலிருந்து சரியான அறுவடையை பெற முடியவில்லை என்றும் தற்போதுள்ள நெல் அறுவடை செய்வதற்கு தேவையான இயந்திரங்களை கண்டுபிடிப்பதிலும் சிரமம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு இணங்க அரசு ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த சுற்றறிக்கை இன்றைய தினம் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக் பண்டாரவினால் கையொப்பமிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றறிக்கை அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குவதற்கான யோசனை ஒன்று சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரால் இந்த பிரேரணை கையளிக்கப்பட்டுள்ளது. அந்த பிரேரணையில் தேசிய மக்கள் சக்தியை அங்கத்துவப்படுத்தும் நூற்றி பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர தேசிய மக்கள் சக்தி முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நம்பிக்கையில்லா பிரேரணை இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு நாடாளுமன்றத்தில் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெலிகம பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு இருபது நாட்கள் தேடுதலுக்கு பிறகு தேசபந்து தென்னகோன் சமீபத்தில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் அவரை காவலில் எடுத்த காவல்துறையினர் நீதிமன்றில் முற்படுத்தியதை அடுத்து ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டு தற்போது தும்பர சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்தை வதை முகாம் தொடர்பில் பேசும் அரசாங்கம் வடக்கு கிழக்கில் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கும் நீதி வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே இவ்வாறு குறிப்பிட்ட அவர் தொடர்ந்து கூறுகையில், பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் அரசாங்கம் பேசுகின்றது. அதில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைக்க வேண்டியது நியாயமானதே. அதேபோன்று அதன் பின்னர் நடந்த யுத்தத்தில் பல தமிழர்கள் வடக்கு கிழக்கில் கொல்லப்பட்டனர். இதற்கான நீதி வழங்கும் பொறிமுறை தொடர்ந்தும் இழுத்தடிக்கப்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு நீதி வழங்கும் நடவடிக்கைகளை அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.